வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. இன்று தேசிய அறிவியல் தினம். அறிவியல் இல்லாம வாழ்க்கையே இல்லைங்க. கூடவே வாழ்றவங்க கூட கெமிஸ்ட்ரி மட்டும் ஒர்க் அவுட் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, லைஃபே போர் ஆயிடும். வாழ்க்கையில இன்பம் துன்பம், நல்லது கெட்டது, பிடிச்சது பிடிக்காதது, குடும்பம் வேலை, அம்மா மனைவி, பிறந்த வீடு புகுந்த வீடு, இப்படி சரியா பேலன்ஸ் பண்ண தெரியலைன்னு வச்சுக்கோங்க, லைஃபே ட்ராஜடி தான். வாழ்க்கையில எப்படியெல்லாம் நண்பர்களை கூட்டணும், துஷ்டர்களை எப்படி கழிக்கணும், உறவுகளை எப்படி பெருக்கணும், சம்பளத்தை எப்படி வகுக்கணும் அப்படின்னு சரியா கத்துக்கிறவனுக்கு லைஃபே ஜாலி தான். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கு வேதியியல், வாழ்க்கை வண்டி கொடசாயாம சரியா ஓட்டணும் அப்படின்னா இயற்பியல், பக்குவமான வாழ்க்கை வாழ கணிதம்னு அறிவியல் ரொம்பவே அவசியமானது. விலங்குல இருந்து வந்தவன் தான் மனிதன். அவன் தன்னுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகளை வச்சுதான் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சான். சிக்கி முக்கி கல்ல உரசுனா நெருப்பு வரும்னு கண்டுபிடிச்சான். கூர்மையான ஆயுதத்தால தான் வேட்டையாட முடியும்னு புத்திசாலித்தனமா செயல்பட்டான். சக்கரம்தான் உருளும், அதை வச்சுதான் நாம அடுத்த நிலைக்கு உருண்டு போகணும்னு மகிழ்ச்சியா இருந்தான். படிப்படியா விவசாயம் பண்ணா நாகரிகம் வளர்ந்துச்சு. மனிதனின் நிலை தரம் உயர்ந்துகிட்டே போச்சு. ஒரு காலத்துல நிலாவை காட்டி சோறு ஊட்டணும். இன்னைக்கு அந்த நிலாவோட உலகம் பார்க்காத பக்கத்தை நம்ம இந்தியா படம் பிடிச்சு உலகத்துக்கே காட்டுற அளவுக்கு முன்னேறி இருக்கோம். விவசாயம், விண்வெளி ஆராய்ச்சி, மருத்துவம், தொலைத்தொடர்பு, பொறியியல் துறை, வானிலை ஆய்வு, போக்குவரத்து, நாட்டின் பாதுகாப்புன்னு எல்லா துறையிலையும் அறிவியல் நமக்கு கை கொடுக்குது. நம்ம வளர்ச்சி கண்டு வளர்ந்த நாடுகளே வாயடைச்சு போயிருக்கு. ஆனா எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு இன்னொரு பக்கம் இருக்கும். அது போலதான் அறிவியல்னால பல நன்மைகள் நமக்கு கிடைச்சாலும் கூட தீமைகளும் இருக்கு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பதிலே அப்படின்னு ஒரு கவிஞன் அன்னைக்கே பாடினான். குழந்தை மாதிரி தாங்க அறிவியலும். உலக பாதிக்கக்கூடிய அணு ஆயுதங்களை உருவாக்குறோம், சுற்றுச்சூழல் பாதிக்கக்கூடிய இயந்திரத்தை பயன்படுத்துறோம். மஞ்சப்பையெல்லாம் எடுத்துட்டு போக மாட்டோம், மக்காத நெகிழி பையத்தான் கடைக்காரர்கிட்ட கேட்டு சண்டை போடுவோம்னு நம்ம மனிதனுடைய மனநிலை தாங்க அறிவியலை கெட்டதா மாத்துது. அறிவியல் பற்றிய விழிப்புணர்வு மக்கள் கிட்ட ஏற்படணும் அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி 28ஆம் தேதியை தேசிய அறிவியல் தினமா கொண்டாடுறோம். இயற்பியல்ல நோபல் பரிசு பெற்ற நம்முடைய தமிழன் சர் சி.வி. ராமன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சந்திரசேகர வெங்கட்ராமன் அவர்களை பெருமைப்படுத்தக்கூடிய தினம்தான் இது. 1928ஆம் ஆண்டு இதே நாள்ல தான் ராமன் ஸ்கேட்டரிங், அதாவது ராமன் விளைவு, அதை கண்டுபிடிச்சார். அந்த கண்டுபிடிப்பு இந்தியாவின் அறிவியல் திறனை உலகறிய செய்தது. ராமன் எஃபெக்டுக்காக தான் அவர் நோபல் பரிசையே வாங்கினார். நாட்டின் வளர்ச்சியில அறிவியலுக்கு முக்கிய பங்கு இருக்கு. இதை நினைவு கூறும் விதமாக தான் தேசிய அறிவியல் தினம் செயல்படுது. நாடு முழுவதும் அறிவியல் அறிவு மற்றும் விழிப்புணர்வு அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தினம் கொண்டாடப்படுது. அறிவியல் ஆராய்ச்சியின் மூலமாக சமூகத்தின் முன்னேற்றத்திற்கு இளைஞர்களை ஊக்குவிக்கணும் அப்படின்ற நோக்கத்துல பல நிகழ்வுகள், கண்காட்சிகள், விவாதங்கள் எல்லாமே இந்த நாள்ல நடத்தப்படுது. அறிவியல் மீது பொதுமக்களின் நம்பிக்கையை உருவாக்குதல், இதுதான் இந்த வருஷத்தோட அறிவியல் தின நோக்கமே. ஏன், எதுக்கு, எப்படி, எதனால அப்படின்னு நம்ம மனசுல எழக்கூடிய கேள்விகள்ல தான் எல்லா கண்டுபிடிப்புகளுமே சாத்தியமாகுது. அறிவியல் பத்தின விழிப்புணர்வு வந்துட்டாலே சமூகம், பொருளாதாரம், சுற்றுச்சூழல்னு நம்ம எதிர்காலம் வளமா இருக்கும். மூட நம்பிக்கைகளை அழிக்கக்கூடிய ஒரே சக்தி அறிவியல் அறிவு தான். அறிவியல் அறிவை வளர்ப்போம், நாட்டின் பெருமையை உயர்த்துவோம். மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஞான சண்முகாதேவி.